முட்டுங்கிறது அது ஒரு ஜாயிண்ட்டு, அதுக்கு லூப்ரிகேட்டிங் ஃப்ளூயிடெலாம் வேணும். எல்லாம் ஒரு ஜாயிண்ட்டு இருக்குன்னா அதுக்கு நீங்கள் ஆயில் போடுறீங்கல்ல, அப்போ தான் அது கரெக்டாக வேலை செய்யும். நீங்கள் டயட்டில் ஆயிலே இல்லைன்னா, ஆயில்னா வெறும் விளக்கெண்ண மாதிரி கண்ட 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 கலதையெல்லாம் எண்ணெயாக போட்டு சாப்பிட்றதுல அதை சொல்லலை. ஆயில் இப்போ நேச்சுரல் ஆயில்ஸ் சேரணும். உடனே நீங்கள் சாப்பிட்ற உணவில் கடலை கடலை இருக்குல்ல, அதில் ஆயில் இருக்குது. இப்போ நிலக்கடலை பருப்பு எடுத்தீங்க, கடலை ஆயில் இருக்குது. தேங்காய் அதில் ஆயில் இருக்குது. அதே மாதிரி பாதாம் சாப்பிட்றீங்க, அதில் ஆயில் இருக்குது. நேச்சுரல் ஆயில்ஸ் அதெல்லாம் சேரணும். பழங்கள் அதிலெல்லாம் அந்த சில நுண் சத்துக்கள்லாம் இருக்குது. இந்த குழந்தைகள் தான் அதை சாப்பிட மாட்டேங்க. கீரை பழங்கள் எல்லாம் தூக்கி தள்ளி அப்படி வச்சுட்டு தானே அப்படி குழம்பு விட்டு சாப்பிடுது. குழம்பு விட்டா சாப்பிடுது, வெறுஞ்சோத்தை சாப்பிட்டு போகிற பிள்ளைகள் நிறைய இருக்குது. அப்போ சரியான உணவு பழக்கம் இல்லாமல் தான் பிரச்சனை வருது. அந்த காலத்தில் நமக்கு வீட்டில் அம்மா பார்த்து பார்த்து தருவாங்க. ஒரு நாளைக்கு க கம்மம்புல் கஞ்சி இருக்கும், என்ன ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு மாற்றி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். பயிர் வகைகள் பயிர் இருக்கும், நம்ம பயிர் எடுத்துகிட்டு போய் கருப்பட்டி போட்டு இடித்து சாப்பிடுவோம். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்தால் காணம் இருக்கும். ஏதாவது ஒன்று அவிச்சு வச்சுருப்பாங்க வீட்டில். ஒரு வசதி குறைஞ்சவங்கன்னா கூட நம்ம அந்த மாதிரி செய்யலாம். இங்கே யார் காணோன்னா எப்படி இருக்கும்னு தெரியாது நிறைய பிள்ளைகளுக்கு. அது காணுமே என்பாங்க. காணோன்னா காணும் போலுக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்களே தவிர காணோம்ங்கிற ஒரு பயிர் இருக்குன்னு தெரியாது. ஆமாம், கம்பம் புல்லுன்னா அது கம்பில் ஏதோ இருக்கும் போலுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, கம்பம் புல்லுன்னு தெரியாது. இந்த மாதிரி நிறைய உணவெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இந்த உணவு பழக்கங்கள் சரியாக இல்லாதனால இப்போ நீங்கள் முட்டுக்குள்ளே முட்டு எவ்வளோ எத்தனை தடவை மடக்கி நீட்ட வேண்டியிருக்கு, எவ்வளோ கீழே உட்காந்து எழும்பும்போதெல்லாம் ஒரு லூப்ரிகேஷன், அதுக்கு வந்து ஒரு ஒரு வளவளப்பு தன்மை இருக்கணும்ல. அதுக்கு ஜாயிண்டில் உள்ள செக்ரேட் ஆகணும்னா நீங்கள் ஃபுட்டு கொடுத்தா தானே வரும். அந்த உணவு உணவில் அந்த ஆயில் சேர்ந்தா தானே அங்கே வந்து செக்ரேட் ஆகும் தேவையான இடத்துல. அதுக்கு வழி இல்லை, அதனால் ட்ரை ஆகி போகுது. ட்ரை ஆனால் என்ன ஆகும்? அவ்வளோதான். ஆயில் இல்லாமல் வண்டி ஓட்டினா சர்வீஸ் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடணும், பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கிட்டே இருந்தால் ஆயில் இல்லாமல் காஞ்சி போச்சுன்னா வண்டி ஜாம் ஆயிரும். என்ன சார் தங்க வண்டி சார் என்ன சொல்கிறீங்க? ஆயில் மாற்றணும்ல, ஆயில் மாற்றாம போட்டால் என்ன ஆகும்? வண்டி அவ்வளோதான் ஜாம் ஆகி அங்கே நிற்கும், ரோட்டு நடு ரோட்டில் நிற்கும். அப்படி தான் நிறைய ஆகுது. அப்புறம் வயசானவர், வயசு சின்ன வயசாக தான் இருக்குது, பத்து வயசு பதினஞ்சு வயசாக தான் இருக்குது. கிலோவை பார்த்தோன்னா அறுபத்தஞ்சு கிலோ இருக்க முட்டை எங்கே போகும்? அஞ்சு டன் வண்டி, எட்டு டன் ஒம்பது டன் வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுது வண்டி, விளங்குமா? டயர் என்னத்துக்காகும்? இது டயர் தானே நமக்கு. ஆனால் ஜாயிண்ட் ப்ராப்ளம் தான் வர்றது, நிறைய டயட்டுனால வருது. அப்புறம் ப்ராப்பர் ரெஸ்ட்டு கொடுக்காட்டியும் வரும். பன்னெண்டு மணிக்கு படுத்து அஞ்சு மணிக்கு எழும்பிடுது பிள்ளைகள், செல்லையே பார்த்துட்டு இருக்கு. ஆமாம், ப்ராப்பர் ரெஸ்ட் வேணும்ல, ரிப்பேர் ஒர்க்கு நடக்கணும்ல. எல்லாம் அப்படி தான், பெரியவங்களும் அப்படி தான், சின்னவங்களும் அப்படி தான். ப்ராப்பர் டெஸ்ட் ரெஸ்ட்டு கிடையாது, டயட்டு சரியான டயட்டு கிடையாது. இது முக்கியமான காரணம். ஸ்ட்ரெஸ் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த ட்ரை ஆயிரும், உள்ள உள்ள ஆயிலெலாம் ட்ரை ஆயிரும்.